ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குல தெய்வ வழிபாடு சரியாக எடுத்துட்டு வர்ற அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அன்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் சிறப்பாக கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் எங்கே இருக்குன்னு கூட இன்னைக்கும் தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல, அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அப்போ குலதெய்வம் எங்கே இருக்குன்னே தெரியல, ராசி இலக்கணம் ஓகே, ஆனால் குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற அன்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். நான் சொல்கிற இடங்களில் போய் பாருங்கள், கண்டிப்பாக குலதெய்வம் கோயில் அங்கே தான் இருக்கும். நான் சொல்கிறது கோவில் எங்கே இருக்குன்னு மட்டும் தான் சொல்கிறேன். இதில் வந்து உங்கள் ராசி இலக்கணத்திற்கு 5ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல குலதெய்வத்தில் உள்ள கோவிலில் உள்ள அந்த இடங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும், தெய்வங்களும் மாறுபடும். நான் இப்போ சொல்கிறது குலதெய்வம் கோவில் எங்கே இருக்கிறதுன்னு தேடி அலையிறீங்களே அவங்களுக்காக நான் கொடுக்குற இந்த வீடியோ. அப்போ மேசம் ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மலங்காடு சம்பந்தப்பட்ட இடங்களில் தான் குலதெய்வம் இருக்கும், அதாவது கோவில் இருக்கும். அதே சமயத்தில் மலங்காடு பக்கத்தில் இல்லை வேற எங்கேயாவது நீங்கள் தேடுறீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் கோவில் காட்டுக்குள்ளே இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணல் மேடு மாதிரி ஒரு மேடான பகுதியாக இருக்கும். அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா புல் புதர் என்று சொல்லக்கூடிய, அதாவது மரம் செடி கொடிகளுக்கு வந்து சுற்றி இருக்கும். நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். குகைக்குள்ளே போய் அந்த பக்கம் போனீங்கன்னா அங்கே ஒரு கோவில் இருக்கும், அதுதான் உங்களுடைய கோவிலாக இருக்கும். ஊருக்குள்ளேயே அந்த கோவில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட பில்டிங், அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கோட்ரஸ், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி அமைப்பு பக்கத்தில் இருக்கிறது பக்கத்தில் தான் உங்கள் கோவில் இருக்கும், ஊருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம், இந்த அமைப்பில் ஒரு ஜாதகர் பிறந்தார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து குலதெய்வம் கோவில் இருக்கிற இடங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே குலதெய்வம் கோவில் இருக்கோ அங்கே வந்து சுற்றி பச்சை பசேல் என்று வாழை மரம், அதாவது தென்னை மரம், இது போன்ற மரங்கள் நிறையா இருக்கும். கோவில் இருக்கும், கோவில் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கும். இது போன்ற இடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமமான ரோட்டில் இருக்கிறதை விட அதுலேருந்து கொஞ்சம் பள்ளமான இடங்கள்ல இருக்கும். இது வந்து குலதெய்வம் கோவில் இருக்கிறதுக்கு உண்டான அடையாளம். இதே ஊருக்குள்ளே இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஒரு சொசைட்டி இருக்குது, அந்த ஒரு சொசைட்டி இருக்குன்னு வைங்களேன், சொசைட்டி பக்கத்தில் இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே ஊரோட கொஞ்சம் அவுட்டில் போகிறோம், பச்சை பசேன்னு இருக்குது, ஒரு நஞ்சை புஞ்சை பூமி பூமி மாதிரி இருக்குது, ஒரே வாழை மரமாக இருக்குது, வாழைத்தோட்டமாக இருக்குது. இது போன்ற இடங்கள்ல அந்த குலதெய்வம் கோவில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம், இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து உங்களுடைய குலதெய்வம் கோவில் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத விட அந்த குலதெய்வம் கோவிலில் வந்து அடிக்கடி திருமணம் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான இடமா இருக்கும். சரிங்களா? மக்கள் வந்து அதிகமாக வந்துட்டு போகிறதுக்கு உண்டான இடமா இருக்கும். இது போன்ற இடங்கள்ல தான் உங்கள் குலதெய்வம் கோவில் இருக்கும். அதே சமயத்தில் அந்த குலதெய்வம் கோவில் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதை தாண்டி தான் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான இடமாக இருக்கும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் அந்த கோவில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி கடக லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் இருக்கிற இடம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா நீர்நிலை அதிகமாக எங்கே இருக்குதோ அந்த இடங்கள் பக்கத்தில் இருக்கும். ஒரு கோவில் இருக்குது, சரிங்களா? ஊரோட அவுட்டரில் போகிறீங்க, ஒரு ஊரோட அவுட்டரில் போகிறீங்க, அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குதுன்னா அதான் குலதெய்வம் இருக்கிறதுக்கு உண்டான கோவில். அங்கே வந்து அந்த மாதிரி அமைப்பு இல்லைன்னா குலதெய்வம் இருக்கிற கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிணறு இருக்கும், சரிங்களா? தெப்ப குளங்கள் இருக்கும். இது போன்ற நீர்நிலை அருகில் எங்கே எங்கே இருக்குதோ அந்த இடங்களில் இருக்கும். அந்த திசை வந்து நீங்கள் இருக்கும் இடத்துல இருந்து வடக்கு திசையில் இருக்கும் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோவில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு உண்டான அந்த கோவில் எங்கே இருக்குன்னா உங்கள் கோவில் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், அழகாக இருக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறது தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி பூஜையில் இருக்கிறதுக்கு உண்டான கோவிலாக இருக்கும். கோவிலுக்கு வந்து அனைத்து வித அன்பர்களும் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான இடமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வத்துக்கு உண்டான கோவில் ஸ்தானாதிபதியை 8ஆம் அதிபதியாகவும் வருவதனால் அந்த கோவிலுக்கு போகிற இடங்களுக்கு கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க, அதுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு இடுகாடு என்று சொல்லக்கூடிய ஒரு சில இடங்கள் இருக்கும். அதை தாண்டி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அங்கே தான் உங்கள் கோவில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்களுடைய குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊர்லேருந்து நீங்கள் போகிறீங்க, போகிற வழியில் வந்து ஒரு சுடுகாடு சம்மந்த இடத்தை தாண்டி போகிறீங்க. அதை தாண்டி போகும்போது ஊரோட அவுட்டில் வந்து ஒரு வயல் வெளியாக இருக்கிறது, வெட்ட வெளியாக வயல் வெளியாக இருக்கிறது. வயலுக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்கும். உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா வயலுக்கு உள்ளே தான் இருக்கும். அதான் உங்கள் குலதெய்வம். சேரும் சகதியும் நிறைந்த ராசி அந்த ராசி. அப்போ சேரும் சகதியும் எங்கே இருக்கும்? வயல்வெளியில தான் பாருங்க. நஞ்சை புஞ்சை என்று சொல்லக்கூடிய வயல் வெளியில் ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில் தான் உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான கோவில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா துலாம் ராசி துலாம் லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் கோவில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரம் உயரமாக இருக்கும். அதே சமயத்தில் பழமையான கோவிலாக இருக்கும். கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கோவில் தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் பழ கோபுரங்கள் உயரமாக இருக்கும். அதுதான் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கும். கோவில் பூஜைகள் அப்படிங்கிறது எப்பவும் போல நார்மலாக இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கோயில் கோபுரம் அப்படிங்கிறது பழைய கோயில் கோபுரமாக இருக்கும். அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரம் இருக்கும், சுற்றி காற்றோட்டமாக இருக்கும்.
சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன விருச்சக ராசி விருச்சக லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பருக்கு வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, இங்கே எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊர்லேருந்து வடக்கு திசையில் போனீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை, அந்த திசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரோட கடைசி பகுதியில் ஒரு நீர்நிலை அருகில், நீரோட்டங்கள் நிறைந்த இடங்கள் அருகில், அது ஆறாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், கிணறாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். நீர்நிலை அருகில் இருக்கிற ஊரோட கடைசி பகுதியில் உங்களுடைய குலதெய்வம் கோவில் அங்கே ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கும். அதாவது ஆட்கள் ஒதுங்கிறதுக்கு போவாங்கல்ல, இந்த மாதிரி இடங்களை தாண்டி போனால் தான் உங்கள் குலதெய்வம் அங்கே இருக்கும். சரிங்களா? இது போன்ற இடங்கள் நீங்கள் போய் பாருங்கள், அங்கே தான் குலதெய்வம் கோவில் இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பருக்கு உங்கள் குலதெய்வம் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழக்கு திசை கனெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த கோவில் வந்து மலை மேலே இருக்கும். அப்படி மலை மேலே இல்லைன்னா கரடு முரடான பாதையில் இருக்கிறதுக்கு உண்டான இடங்கள்ல தான் இருக்கும். அந்த ஊருக்கு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கல் முள் எல்லாம் குத்தி சொல்கிறாங்களா, கல் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான தடமே இருக்கும். அந்த இடங்களில் போய் நீங்கள் பார்த்தா தான் உங்கள் குலதெய்வம் கோவில் அங்கேயே இருக்கும். கோவில் கோபுரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே குதிரைகள் அதிகமாக இருக்கும். கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைகள், குதிரை பொம்மைகள் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணினாலே உங்களுக்கு தெரிஞ்சு போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி மகர லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு உங்களுடைய குலதெய்வம் கோவில் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அன்ன தானங்கள் நிறைந்த இடமாக இருக்கும். கோவில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் பக்கத்தில் வந்து ஒரு ஊருக்கு தண்ணி கொடுக்கறதுக்காக தொட்டி கட்டியிருப்பாங்களா, நீர் தொட்டி. அந்த நிலத்தொட்டியில் இது உயரமான தட்டி, அந்த மாதிரி தொட்டி இருக்கும். தொட்டி இருக்கிறதுக்கு பக்கத்தில் அப்படியே எட்டி பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு கோவில் இருக்கும். சரிங்களா? அந்த கோவில் தான் உங்களுடைய குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோவில். அந்த இடங்கள் பக்கத்தில் தான் உங்கள் கோவில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். அன்னதானங்கள், நீர், இந்த ஒரு திருவிழா நடத்துகிறாங்கன்னா அந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் அலங்கரித்து வைக்கிறது, இது போன்ற அமைப்பெல்லாம் அங்கே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கும்பராசி கும்பலக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பருக்கு வந்து உங்களுடைய குலதெய்வம் கோவில் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற, 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற ஒரு கோவில். எங்கே இருந்தாலும் உங்கள் கோவில் இருக்கிற இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முச்சந்தி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த இடத்த சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பச்சை பச்சை பசேல்னு புல்வெளியாக இருக்கும், பச்சை பசேல்னு மரங்களாக இருக்கும், தென்றல் காற்று வீசிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இடங்கள் பக்கத்தில் தான் உங்கள் கோவில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி மீன லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆறு என்று சொல்லக்கூடிய ஆறு, நீரோடை, ஓடும் நீர் எங்கே இருக்குது, சரிங்களா? அந்த இடங்களில் தான் உங்கள் குலதெய்வம் கோவில் இருக்கும். உங்கள் குலதெய்வம் கோவில் இருக்குதுன்னா பக்கத்தில் கண்டிப்பாக நீரோடை இருக்கும், ஓடுற ஆறு இருக்கும். இது எல்லாமே அவங்கவுங்க ராசிப்படி லக்கணப்படி குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு.
இதில் வந்து அந்த குலதெய்வம் கோயில் பூஜை இருக்கா இல்லையா, குலதெய்வம் கோயில் எப்படி இருக்கும், குலதெய்வ தெய்வங்கள் எப்படி இருக்கும், அந்த குலதெய்வத்துக்கு உண்டான அந்த ஸ்தானாதிபதி எங்கே போய் இருக்கிறார் இப்படிங்கிறத வச்சு அந்த குலதெய்வத்துக்கு உண்டான தெய்வங்கள் எப்படி இருக்கும், தெய்வ வழிபாடுகள் எப்படி செய்ய வேண்டும், அந்த தெய்வங்கள் கோவில் நிலவரங்கள் என்ன, அந்த கோவில் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒர்க்கட் ஆகுமா ஆகாதா, அந்த குலதெய்வம் உங்களுக்கு வந்து அனுக்கிரகம் கொடுக்குமா கொடுக்காதா, அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுனால உங்கள் வம்சம் விருத்தி ஆகுமா ஆகாதா, அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த 9 கிரகங்களும் என்ன என்ன அமைப்பில் இருக்குதோ, அந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்தோடு எந்தெந்த கிரகங்கள் தொடர்பில் இருக்குதோ, ராகுவா கேதுவா பாதகமா மாரகமா சனியா சூரியனா எந்த கிரகங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் தெய்வ வழிபாடுகளும் தெய்வ உருவச் சிலைகளும் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் இது போன்ற அமைப்பில் தான் உங்கள் கோவில் தன்மைகள் இருக்கும். இப்போ நான் சொன்னது வந்து உங்கள் குலதெய்வம் எந்த இடத்துல இருக்கும் என்று சொல்லக்கூடிய இடங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன், எந்த திசைன்னு கூட சொல்லலை. சரிங்களா? எந்த மாதிரி அமைப்பு இருக்குதுன்னா அந்த இடத்துல உங்கள் குலதெய்வம் இருக்கும். தெரியாதவங்க சரியாக போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து எந்த திசையில் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.